அவர் குடிக்க கூடாதுன்னு தெரிஞ்சும் அதை பத்தி சுரபி உங்ககிட்ட அவ்வளவு எடுத்து சொல்லியும் அதை காதுல வாங்கிக்காம அவரை கம்பல் பண்ணி மறுபடியும் மறுபடியும் குடிக்க வச்சிருக்கீங்க என்று தன் மாமனார் சரவணனை அவர்கள் குடிக்க வைத்ததை நினைத்து விக்ரம் சொல்ல, உண்மைதான், அது அது எங்களோட தப்பு தான். ஆனா நீங்க அதுக்காக இந்த தண்டனை எல்லாம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்ல விக்ரமும் தன் அருகே நின்ற லம்போவை பார்த்தான். வேகமாக அவனது பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட லம்போ அந்த கிளாஸ் இரண்டையும் நிரப்பி அவர்கள் இருவரிடமும் நீட்டினான். ஆனால் ஆர்யா, லூயிஸ் இருவருமே அதை குடிப்பதற்கு தயாராக இல்லை. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர்களால் அதற்கு மேல் குடிக்கவே முடியாது. அதே சமயம் விக்ரமையும் எதிர்க்க முடியாது. இத்தகைய சூழ்நிலையில் நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர்கள் இருவரும் தவித்துக் கொண்டிருந்தனர். இதற்கு பெயர் அவன் மேல் பயம் இல்லை என்று அர்த்தம் கிடையாது. அவர்களால் அதற்கு மேல் துளியும் குடிக்கவே முடியவில்லை. உயிர் போய்விடுமோ என்ற ஒரு அர்த்தத்தில்தான் அவர்கள் மாட்டோம் என்று பயந்தவாறு அவனிடம் மறுத்தனர். அதன்பின் விக்ரமின் பார்வை லம்போவை நோக்கி சென்றது. ஓகே பாஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது என்று சொன்ன லம்போ அவர்கள் இருவரையும் நெருங்கினான். டேனி மூலமாக லம்போவை பற்றி ஏற்கனவே அறிந்திருந்த ஆர்யாவிற்கும் லூயிஸிற்கும் அவனது திறமைகளும் அவனது அடியும் எந்த அளவிற்கு இருக்கும் என்பது மிக நன்றாக தெரியும். அதனால் அதை நினைத்து பயந்தவர்கள் விக்ரமிடம், விக்ரம் ப்ளீஸ் எங்களை இந்த மாதிரி எல்லாம் ட்ரீட் பண்ணாதீங்க. உண்மையாவே எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்க. ஒரு five to ten minutes break எடுத்துக்கிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி வச்சிருக்கிற இந்த கிளாஸை காலி பண்ணுறோம். ஆல்ரெடி வயிறு ரொம்ப எரியுது. ஒரு பக்கம் எனக்கு வயிறு வேற வீங்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னால் இந்த மாதிரி அவஸ்தையை தாங்கவே முடியல, ப்ளீஸ் என்று லேசாய் புன்னகைத்தவாறு சொன்னான் Arya. Yes mister Vikram sir, Arya சொல்றது நிஜம்தான். நீங்க ஊத்தி வச்சிருக்கிற இந்த கிளாஸ் கண்டிப்பா நாங்க காலி பண்ணுவோம். ஆனா இப்போ இந்த நிமிஷம் எங்களால நிஜமா முடியவே முடியாது. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சுக்கோங்க. நாங்க பண்ணனது தப்பு தான், எங்களுக்கு இப்போ புரியுது. ஆனா அதுக்கான தண்டனை இந்த அளவுக்கு மோசமா இருக்கவே கூடாது. இருந்தாலும் இந்த தண்டனையையும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்றோம். ப்ளீஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் என்று லூயிஸ் வருத்தத்துடன் சொன்னார். <laughs> அட என்னப்பா நீங்க, என் ஒய்ஃபையும் என்னோட மாமனாரையும் நீங்க குடிக்க சொல்லி கம்பல் பண்ணதை வச்சு குடிக்கிறதுல நீங்க ரொம்ப பயங்கரமான எக்ஸ்பர்ட்னு நினைச்சேன். ஆனா நீங்க என்னடானா ஸ்டார்டிங்லேயே இந்த அளவுக்கு தயங்குறீங்க என்று அவன் சிரித்து கொண்டே கேட்க, ஐயோ விக்ரம் சார், நீங்க எங்களை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்க என்று அவர்கள் இருவரும் மீண்டும் ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்த லம்போவும், உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா விக்ரம் சார் சொன்னதை கேட்காம நீங்க இப்படி பேசிக்கிட்டே இருப்பீங்க. சொன்னதை கேட்டு தப்பிச்சுக்கோங்க. இல்ல இந்த தண்ணியை குடிக்க தயங்குற உங்களை தொட்டி தண்ணிக்குள்ள நிக்க வச்சு உங்களோட மூச்சை நிறுத்திடுவேன் என்று அவன் மிரட்ட, இல்ல இல்ல வேணாம் வேணாம், அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் அவசரப்பட்டு எடுக்காதீங்க என்று தயங்கிக் கொண்டே சொன்னான் ஆர்யா. லூயிஸும் அவனுடன் சேர்ந்து ஆமாம் என்று தலையாட்ட அதன் பின்னே இருவரும் அமர முடியாமல் எழுந்து நின்று அந்த கிளாஸை எடுத்து குடிக்க ஆரம்பித்தனர். அந்த கிளாஸ் முழுவதும் காலி செய்யும் பொழுது மீண்டும் அடுத்த கிளாஸை ஃபில் பண்ணுவதற்கு தயாராக அந்த விஸ்கி பாட்டிலை தனது கையில் வைத்திருந்தான். அதை பார்த்து பயத்துடன் அவர்கள் அந்த கிளாஸை குடித்து முடிக்க லம்போ அடுத்து மீண்டும் இரண்டு கிளாஸையும் நிரப்பினான். எங்கே முடியாது என்று சொன்னால் அவர்கள் தங்கள் உயிரை இல்லாமல் செய்து விடுவார்களோ என்ற பயத்தில் அவர்கள் திக்குமுக்காடியவாறு குடிக்க ஆரம்பித்தனர். அவர்கள் ஒவ்வொரு முறையும் குடிக்கும் பொழுது மனதிற்குள் யஷ்வந்தையும் தீனதயாளனையும் வெறித்தனமாக திட்டிக் கொண்டனர். அடுத்த ரவுண்ட் அவர்களுக்கு ரெடியாக இருக்க அதை அவர்கள் எடுத்து குடிக்க போன சமயம் இருவரது கைகளும் நடுங்க ஆரம்பித்தது. பயத்தில் லூயிஸ் தனது கையில் இருந்த கிளாஸை கீழே போட்டு உடைந்து போக லம்போ அதை ஒரு விஷயமாகவே பொருட்படுத்தாது சிரித்துக்கொண்டே இன்னொரு கிளாஸை எடுத்து அதில் விஸ்கியை நிரப்பி அவனிடம் நீட்டினான். ஆர்யாவோ கைகள் நடுங்கியவாறு வாய்க்கு அந்த கிளாஸை கொண்டு செல்வதற்கு கிட்டத்தட்ட ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக எடுத்துக்கொண்டார். அவர்கள் இருவரையும் நீண்ட நேரம் வெறித்து பார்த்தவாறு நின்று கொண்டிருந்த விக்ரம் டேனியை பார்த்து, டேனி, இதுக்கு மேல நீயே இவங்க ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ணிக்கோ, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். ஓகே மிஸ்டர் விக்ரம் என்று டேனி மரியாதை நிமித்தமாக தலையசைக்க விக்ரம் அங்கிருந்து வெளியே செல்ல லம்போவும் அவனுடன் வெளியே சென்றான். விக்ரம் அங்கிருந்து சென்றவுடன் அவர்கள் இருவருமே அதற்கு மேல் ஒரு துளியும் அருந்த முடியாமல் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்தனர். அதை பார்த்த டேனி அவர்கள் இருவரையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தான். இப்பொழுது அவர்கள் குடித்திருக்கும் இந்த விஸ்கியின் அளவிற்கு கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு மாதமாவது அவர்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாக வேண்டியது. அப்படி ஒரு நிலைமையை தான் அவர்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருந்தான். தனது பேபியை அத்தனை பேர் முன்னால் அவமானப்படுத்திய இவர்கள் இருவருக்கும் இப்போதைக்கு இந்த நிலைமை சரியானது என்று அவன் நினைத்தான். விக்ரம் லம்போவுடன் கார் பார்க்கிங் நோக்கி நடந்து கொண்டிருந்த பொழுது திடீரென ஒரு கருப்பு ஜாக்கெட் அணிந்த யங்ஸ்டர் விக்ரமை தாக்க தனது கைகளை நீட்ட ஒரு கணம் அதை சுதாரித்து விக்ரம் அவனது கையை மடக்கி பிடித்து திருப்பி அடித்தான். அந்த அடியால் நான்கு அடி பின்வாங்கியவன் தடுமாறி நின்று கையில் வாளுடன் ஓடி வந்து விக்ரமை கொல்ல போனான். சாதாரண நபர்களால் அவனது வேகத்திற்கு உடனடியாக எதிர்வினை ஆற்ற முடியாது. ஆனால் விக்ரமோ அவனது கத்தியை பிடித்து அதை வளைத்து நெளிக்க ஆரம்பித்தான். அதிலேயே விக்ரமின் திறமை அறிந்து கொண்டவன் அவனை நினைத்து அதிர்ச்சி அடைந்தான். விக்ரமின் உடல் முறை எப்படி இவ்வளவு தரமானது என்று அவனுக்கு புரியவில்லை. அந்த கத்தியை கொண்டு கான்கிரீட் சுவர்களில் கூட துளையிட முடியும். அத்தனை கடினமான கத்தியை எப்படி விக்ரம் இத்தனை எளிதாக வளைத்தான் என்பதை அவனால் துளியும் நம்பவே முடியவில்லை. விக்ரம் அவனை பார்த்து முகத்தை சுளித்தவாறே, யார் நீ என்று கேட்டான். அவனது திறமையை எண்ணி பயந்த அந்த கருப்பு ஜாக்கெட் அணிந்த நபர் தன்னையும் அறியாமல் அவன் மேல் உள்ள பயத்தில் சைலேந்திரன் என்று நடுங்கிய குரலில் பதில் சொன்னான். அவன் தாக்குதலின் முறையை அவன் உடல் தோற்றத்தையும் வைத்து விக்ரம் அந்த நபர் யார் அனுப்பி இங்கு வந்துள்ளான் என்பதை விக்ரமால் ஓரளவிற்கு கணிக்க முடிந்தது. ஆனால் அவன் இன்னும் அதை உறுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. உண்மையாவே நான் எதிர்பார்க்கறதை விட நீ ரொம்ப டேலண்டான ஒரு ஆளா தான் இருக்க. ஆனா என்னுடைய வலிமைக்கு ஆப்டான ஆளு கிடையாது. இருந்தாலும் உன்கிட்ட திறமை இருக்குது. ஸோ நீ என்னோட கேங்ல ஜாயின் பண்ணிக்கோ. நான் உனக்கு ஒரு நல்ல லெவல் கொடுக்குறேன். இல்ல முடியாதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் உன்னோட முடிவு வேற மாதிரி இருக்கும். எப்படி என்னோட ஜாயின் பண்ணி என்னை ஃபாலோ பண்றியா என்று சைலேந்திரன் திமிர் பிடித்தபடி விக்ரமிடம் கேட்டான். என்னது, நீ என் உயிரை காப்பாத்தி என்ன நல்ல லெவலுக்கு கூப்பிட்டுட்டு போக போறியா? எந்த ஒரு விஷயமும் உருப்படியா தெரிஞ்சுக்காம உன்னால எப்படி அந்த அளவுக்கு உறுதியா பேச முடியுது என்று உதட்டோரம் ஒரு நக்கல் சிரிப்புடன் சொன்னான் விக்ரம். ஏன் விக்ரம், நான் கண்டிப்பா அதை பண்ணுவேன் என்று சொன்னான் சைலேந்திரன். ஆமா, முதல்ல நீ யாரு என்று விக்ரம் கேட்க, நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், எதுக்காக வந்தேன்னு எந்த ஒரு விஷயமும் உனக்கு தேவையில்லை. என் பின்னால இருக்கிற ஆளுங்களை பாத்தியா? அவங்கள பத்தியும் அவங்க பலத்தை பத்தியும் உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நைட் முழுக்க அந்த பயத்துல நீ தூங்கவே மாட்ட என்று சிரித்து கொண்டே கிண்டலாக சொன்னான் சைலேந்திரன். சரி, எனக்கு இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லு. என்னை பத்தி தெரிஞ்சுக்க என்னை ஃபாலோ பண்ண சொல்லி உன்ன மாதிரி உங்க கேங்ல இருந்து எத்தனை பேர் கிளம்பி வந்திருக்கீங்க என்று நக்கலாக கேட்டான். என்னது, உன் ஒருத்தனுக்காக நாங்கெல்லாம் கிளம்பி வரணுமா? இருந்தாலும் உனக்கு இந்த அளவுக்கு தலகணம் பிடிச்சி திமிர் இவ்வளவு ஜாஸ்தியா இருக்கவே கூடாது. இந்த மாதிரி உன்னோட திமிர்த்தனத்துக்கும் உனக்கும் ஒரு முடிவு கட்டுறதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன் என்று கோபத்துடன் சொன்னான் சைலேந்திரன். விக்ரம் அவன் சொன்னதற்கு எதுவும் பேசாமல் அதற்கு பதிலாக புன்னகை ஒன்றை மட்டும் பதிலாக கொடுத்தான். அதன்பின் அவனது பார்வை லம்போவை நோக்கி செல்ல, அதுவரை விக்ரமின் ஆணைக்காக காத்து கொண்டிருப்பது போல் நின்று கொண்டிருந்த லம்போ, ஓகே விக்ரம் சார் என்று பதில் சொன்ன லம்போ நேரடியாக சைலேந்திரனை நோக்கி செல்ல, நான் உன்கிட்ட மோத வந்தேன், நீ என்னடானா உன்னோட ஆளை அனுப்பிட்டு இருக்க, எனக்கு உன்னோட பலத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்குது என்று சொன்னான் சைலேந்திரன். ஏ மேன், நீ விக்ரம் சாரோட பலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட பலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னை தீர்த்து கட்டிட்டு நீ சார்கிட்ட போ. அப்போ உனக்கு எந்த ஒரு தடையும் இருக்கவே இருக்காது. இதுக்கு நான் கேரண்டி என்று சொல்ல, <laughs> பாரா ஃபாரின் பாடி கார்டு எப்படிலாம் பேசுறாங்கன்னு, அந்த அளவுக்கு பக்காவா ட்ரெயின் பண்ணிருக்க விக்ரம் நீ இவனை, உண்மையாவே you are so great என்று சொன்னான் சைலேந்திரன். இப்படியே பேசி பேசி இந்த நைட் ஃபுல்லா நேரத்தை கடத்திட்டு இருக்கியா? எதுக்காக இங்க வந்தியோ அந்த வேலையை பண்ணுடா என்று சொன்ன விக்ரம் லம்போவை பார்த்து, லம்போ எதுக்காக இன்னும் நின்னுட்டு இருக்க? என்ன வேலையோ அதை பண்ணு என்று சொல்ல, ஓகே சார் என்று சொன்ன லம்போ வேகமாக ஐந்தடி பின்னோக்கி சென்றான்.
என்ன இவன் நம்மள அடிப்பான்னு பார்த்தா இவன் பேசாம பின்னாடி போயிட்டே இருக்கான். ஒருவேளை ரெண்டு பேரும் இங்கிருந்து ஓட போறாங்களா என்ன? கண்டிப்பா அப்படியாதான் இருக்கும். நம்ம அட்டாக்கிங்க பார்த்து பயந்துருப்பாங்க. என்னதான் அந்த கத்தி அவன் கையில இருந்து வளைஞ்சாலும் நமக்குள்ள இருக்கிற மார்ஷியல் ஆர்ட் திறமை இவங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு போல. அதனாலதான் எஸ்கேப் ஆக பிளான் பண்ணிட்டானுங்க என்று தவறாக தனக்குத்தானே கற்பனை செய்து கொண்டான் சைலேந்திரன். காரணம், அவன் இதை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஐந்து அடி பின்னோக்கி சென்ற லம்போ வேகமாக ஓடி வந்து அவனுக்கு ஹேண்ட்ஷேக் செய்ய, அப்பொழுது அவனது இந்த செயலை பார்த்து சைலேந்திரனுக்கு மிகவும் கிறுக்குத்தனமாகவே தெரிந்தது. என்ன இவன் பைத்தியம் மாதிரி பின்னாடி போனா இப்ப முன்னாடி வந்து கையை குலுக்கிட்டு இருக்கான் என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவனது கையை மடக்கி பிடித்த லம்போவின் இன்னொரு கை அவனது மூக்கை பதம் பார்த்து அவன் சில்லி மூக்கு உடைந்து ரத்தம் கொட்டத் தொடங்கியது. இருந்தாலும் தலையை உலுப்பி ஒரு கணம் தன்னை நிதானப்படுத்தி கொண்ட சைலேந்திரன் மூக்கில் வடிந்த ரத்தத்தை துடைத்துவிட்டு அதை கண்டு கொள்ளாமல் லம்போவை தாக்க, லம்போவும் நாலடி பின்னோக்கி சென்று அவனது அடியை தடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் லம்போவும் சைலேந்திரனும் ஒருவருக்கொருவர் சலித்தவர்கள் இல்லை என்பது போல் விட்டு கொடுக்காது இணைக்கு இணையாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். அப்படியே இந்த சண்டை கிட்டத்தட்ட ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக சென்றது. ஆனால் இறுதியாக லம்போ சைலேந்திரனை தாக்கி அவனை கீழே விழ செய்தான். அவன் கழுத்தின் மேல் ஏறி அமர்ந்தவன் அவனை பார்த்து, சொல்லு, உன்னை யார் இங்க அனுப்புனாங்க? எதுக்காக அனுப்புனாங்க? என்ன ரீசனுக்காக இப்ப நீ விக்ரம் சாரா அட்டாக் பண்ண வந்த என்று கேள்வி மேல் கேள்வியாக கேட்க, அவனிடம் வாங்கிய அடிகளை நினைத்து மனதிற்குள் பயந்த சைலேந்திரன் திக்கி திணறி விக்ரமையும் லம்போவையும் பார்த்து, ஐயா, என்ன என்னை இங்க அனுப்புனது வீரேந்திர பூபதி என்று சொன்னான். என்னது, வீரேந்திர பூபதினா பாம்பேல இருக்க பூபதி ஃபேமிலி பையனா என்று விக்ரம் ஷாக்கிங்காக கேட்க, ஆமா ஆமா அவரேதான், ராஜாராம் பூபதி, அவரோட பையன் ராஜேந்திரன், ரவீந்திரனோட தம்பி வீரேந்திர பூபதி என்று சொன்னான் சைலேந்திரன். வீரேந்திர பூபதியா? இதுக்கு முன்னாடி நான் இந்த கேரக்டரை மீட் பண்ணதே இல்லை, அப்புறம் எப்படி? அப்போ அந்த பூபதி ஃபேமிலியில் இருக்கிற யாரோ என்னை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது யாருன்னு கிட்டத்தட்ட என்னால் கரெக்டாக சொல்ல முடியும். மேபி அது அந்த ரவீந்திரனா இருக்கலாம், இல்லை அந்த தினேஷ் மகேந்திரனா கூட இருக்கலாம். அப்படி இல்லாட்டி இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு டீமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த வீரேந்திரன் கேரக்டரும் இவங்களோட கூட்டாக இருக்கலாம். அவங்க அனுப்பி தான் இவன் என்னை கொல்ல ஆள் அனுப்பியிருக்கலாம் என்று யோசித்தான் விக்ரம். அதன் பின் லம்போவை பார்த்தவன் அவனிடம், இங்க பாரு லம்போ, நீ இவனை கவனிக்கிற கவனிப்புல நமக்கு எல்லா உண்மையும் வந்தாகணும், அந்த அளவுக்கு உன் கவனிப்பு பலமா இருக்கணும் என்று சொல்லி காரின் மீது சாய்ந்து கொண்டு நின்றவாறு லம்போ அவனை கவனிக்கும் விதத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, ஒரு கட்டத்திற்கு மேல் அவனுக்கு தேவையான அனைத்து உண்மைகளும் கிடைத்துவிட்டது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.